யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்தும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறவா இந்த எலிக்காய்ச்சல் நோய். எலிக்காய்ச்சலால் நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் பாதிப்படைந்து கொண்டிருக்கிறாங்க, பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது எண்ணிக்கை. அதே மாதிரி தடுப்பு நடவடிக்கைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து நீங்க சும்மா எடுத்து விடக்கூடாது. இப்பொழுது 55 100 ஆகி இப்பொழுது 121 பேர் இந்த எலிக்காய்ச்சலுக்கு உள்ளாகியுள்ளதாக இனங்காணப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார். அதற்கான நடவடிக்கைகளும் தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் அறிய கிடைத்திருக்கிறது.
மற்றது இப்ப இலங்கை மக்களுடைய அந்த பசி தீர்ப்பதற்காக அரிசி இலங்கைக்கு வந்திருக்கிறது. உள்நாட்டு அரிசியை காணையில சந்தையில, ஆனால் வெளிநாட்டு அரிசி மட்டும் விற்பனைக்கு இருக்கிறது. அதே போன்று உப்பும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. சுத்திகரிக்கப்படாத அல்லது அயடின் சுத்திகரிக்கப்பட்டது, ஆனால் அயடின் சேர்க்கப்படாத உப்பு உள்ளே வந்திருக்கிறது. எனவே எல்லாமே மக்களுடைய இந்த நலன் கருதி கொண்டு வரப்பட்டிருப்பதாக தான் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. சில நேரங்களில் வருகின்ற காலகட்டத்தில் உப்புக்கும் தட்டுப்பாடு நிலவக்கூடிய சூழல் இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
சரி.
இப்போ உலக நடப்புகளை பொறுத்தவரையில பார்த்தோம்னா, இப்போ உலகம் அதிர்ந்தது, பயந்தோம், நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம். இப்போ வரைக்கும் பல்வேறு சக்தி வாய்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள் ஒன்றோடு ஒன்று மோத ஆரம்பித்து விட்டன. இது அடுத்த உலக போருக்கான ஒரு ஆரம்பமாக மாறிவிடுமோ தெரியல என்ற பயம் உலக அளவில் பற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் இப்ப மெல்ல மெல்ல பார்த்தா கொஞ்சம் இந்த பெருந்தலைவர்கள் விட்டுக் கொடுப்புகள் உள்ளாகிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்ப ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பாருங்களேன், அவர் சொல்லியிருக்கிறார், நான் அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதியாக தெரிவாக இருக்கிற ட்ரம்போடு பேசி கலந்துரையாடி இந்த யுக்ரைன் பிரச்சனைக்கு ஒரு முடிவை எட்டலாம் என்று நினைக்கிறேன்.
ம்
விட்டுக் கொடுப்புகளோடு பேச தயாரா இருக்கிறேன், நிபந்தனைகளை முன்வைக்க மாட்டேன், நான் தயார், நீங்க தயாரானா ரெடி ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் பாத்தீங்களா?
ட்ரம்ப்புக்கு கால் பண்ணி விஷயம் பண்ணியிருக்கிறார். அதே பிறகு தொடர விரும்பினால் நட்பை தொடர புதுப்பித்துக் கொள்ள மேலும் நீட்டிக்க நான் விருப்பமாக இருக்கிறேன் என்று உச்சரித்திருக்கிறார்.
ம். இப்படியெல்லாம் சமாதானமாக அன்பாக பேசி என்ன ஒரு முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால், ஏன் இந்த போர், யுத்தம், அழிவுகள், உயிர் சேதங்கள் என்ன இப்படியெல்லாம் நிறைய இடம்பெற்றுக் கொண்டிருப்ப பாருங்க. உக்ரைன் ரஷ்யா போரெல்லாம் 2 வருடங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு நியாயமான முடிவு இல்லை, இல்லையா?
மறுபக்கம் இஸ்ரேல் பிரச்சனை, இப்படி நிறைய நாடுகளுடைய பிரச்சனைகள் பற்றி வடகொரியாவாக இருக்கலாம்.
ம்
இப்படி நிறைய சிக்கல்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஆகவேதான் சமாதானம் என்னென்றாலும் பேச்சு என்ன, மூச்சு இருக்க வேண்டும் என்றால் நல்லா பேச்சு இருக்க வேண்டும், அப்படிதானே?
ம் <laughs>
ஆகவே சமாதானம் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் இதையும். இப்போ விஜய் சேதுபதியில பேசுற ஸ்டைல் இருக்குதானே, அது தனியான ஒரு தனித்துவமான ஸ்டைல்.
ம்
நீங்க விஜய் சேதுபதி மாதிரி பேசி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
நான் பேசி ட்ரை பண்ணதில்லை. நான் பேசி எனி ட்ரை பண்றேன் நான்.
ஓகே, நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறேன், கொஞ்சம் கூட வந்ததில்லை.
<laughs>
அதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணி பார்த்தா அதே மாதிரி இருக்காது, கொஞ்சம் கூட இருக்காது.
அதுதான், அதான் அதே மாதிரி இருக்காது என்ன?
விஜய் சேதுபதி பேசுகிற ஸ்டைல் தனித்துவமான ஸ்டைல். அவர் அந்த பயன்படுத்துகிற சொற்பிரயோகமும் அப்படித்தான், அவர் கதைக்கிற விதமும் அப்படித்தான். விஜய் சேதுபதி ஒரு மேடையில் ஏறி அவருடைய திரைப்படத்தை அவர் அந்த ப்ரொமோட் பண்றதுக்காக கதைக்க வலிக்கிறார்.
ம்.
அந்த நேரத்தில் ஊடகவியலாளர்கள் கங்குவா படத்தினுடைய தோல்வியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க அவருக்கு வந்ததே கோபம். நான் எந்த படத்தை ப்ரொமோட் பண்ண வந்திருக்கேன், நீங்க மற்ற படங்களோட வெற்றி தோல்வியை பற்றி கேட்கறீங்க,
இந்த இந்திய இருக்கிறாங்க தானே ஊடகவியலாளர்கள், அவங்க என்னப்பா நேற்று அஸ்வினையும் பிடிச்சி வளைச்சு வச்சு
அதுதானே அவர் பட்ட பாடு, நேற்று அஸ்வின் பட்ட பாடு.
ஆக அவங்க கொண்டு ஒரு 100க்கு அதிகமான பேர் வந்துருவாங்க. என்ன மைக்கேல் எந்திரிக்குது.
வந்து விதவிதமான கேள்வியில கேட்டாங்க. அவர் சொன்னார், கடைசி வரைக்கும் எனக்குள் இருக்கும் கிரிக்கெட்டோ தூங்காது, அதுக்கு ஓய்வு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம். ஆமா ஆமா ஆமா,
அதே மாதிரி இன்னும் இந்த சென்னை அணியில விளையாடுறதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தார். இப்படி அதான் சொல்றேன், ஊடகவியலாளர்கள் சூழ்ந்து கொண்டால் விதவிதமான கேள்விகளை கேட்பார்கள்.
நிறைய நிறைய பேசியிருந்தானவா.
இவர் விஜய் சேதுபதிக்கு ஆத்திரம் வந்துட்டுது.
அவர் ஒரு விஜய் ஒரு 10 விக்கெட்டை பற்றி கேட்க 10 விக்கெட்டா எந்த மேட்ச்ல எனக்கே ஞாபகம் இல்லடாப்பா.
அதுதான் ஊடகவியலாளர்கள் பார்த்தீங்களா. விஜய் சேதுபதி கோபம் வந்துடுது, அவர் வெளிக்கிட்டு போயிட்டாரு. என்ன வேற யார்ட கேள்விக்கும் பதில் சொல்லல, அந்த அளவுக்கு கோபம் வந்துடுது அவருக்கு.
ஆமா ஆமா, பாத்தீங்களா என்ன? ஆப்கானிஸ்தான் பக்கம் போயிட்டு வந்தா மோசமான வீதி விபத்துகள் அங்கே அடிக்கடி பதிவாகி கொண்டிருக்கிறது வழக்கம்.
ம்
கவனக்குறைவு இப்படியான ஒரு சூழல் அங்கே காணப்பட்டது. ஆப்கானிஸ்தான்ல 2 வெவ்வேறு பேருந்து விபத்துகளில் 52 பேர் அங்கே உயிரிழந்திருக்காங்க ஆப்கானிஸ்தான்ல.
ம்
பாருங்க.
இப்படி நிறைய சம்பவங்கள் ஒவ்வொரு இடங்களில் பதிவாகிட்டு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு இடங்களையும். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு அடியையும் எடுத்து அவதானமாக முன்வையுங்கள்.
இலங்கையிலையும் தான் இப்பொழுது இந்த வாகன நெரிசல், அதே மாதிரி பயணங்கள், சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பீங்க. ஆண்டு இறுதி தான், வருடத்தின் இறுதி ஆண்டுல கால் அடித்து வச்சிருக்கிறோம் இறுதி மாதத்துல. எனவே இந்த சுற்றுலாக்களை மேற்கொள்கின்ற பொழுது, பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது நீங்க பாதுகாப்பாக பத்திரமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிக்கொண்டு இப்போ நியூசிலாந்து பக்கம் போயிட்டு வருவோம். நியூசிலாந்துலையும் அண்மை காலங்களாக இப்பொழுது அங்கே வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார மந்த நிலையில போய்கொண்டிருக்க வட்டி விகிதங்கள், இப்படி பொருட்கள விலை வந்து அதிகரித்து காணப்படுறதா நியூசிலாந்துலேருந்து நிறைய பேர் வேறு நாட்டுக்கெல்லாம் போறாங்களா நவா.
ஓ, இங்கிருந்து நாங்கள் நியூசிலாந்து என்று சொல்லும் போது அங்கிருந்தும் கஷ்டம் காரணமா வேறு நாடுகள் போறாங்க.
ஓ பாருங்க, உலக நாடுகள்ல எல்லா இடங்களையும் சிக்கல் தான். என்ன 1991ஆம் ஆண்டுக்கு பிறகு மிக மோசமான பொருளாதார நிலையில சிக்கி தவிக்கிறாங்களாம் நியூசிலாந்து நாடு.
ம்
ஆக இப்படி ஒரு சூழலுக்குள் பின்தள்ளப்பட்டிருக்கிறது.
அதான் எல்லாருக்கும் சொல்லுவாங்களே பொதுவாக, இந்த இங்கிருந்து பார்க்கும்போது அங்க சந்தோஷமா தெரியும், அங்க போய் பார்த்தா தான் தெரியும் அங்க இருக்கிற கஷ்டம். இந்த சம்பளம் கூட, சம்பளம் கூட அப்படிதான்.
எல்லா நாள்லையும் சிக்கல் தானே.
அதிகமாக சம்பளம் எடுக்கிறவங்களுக்கு அதிகமான செலவுகள் இருக்கும், குறைவாக சம்பளம் எடுக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கும், பணக்காரர்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனை, அடுத்த தரப்பினருக்கு அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனை, அதுக்கு அடுத்த தரப்பினருக்கு அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனை, பிரச்சனைகள் மாறுபடும்.
ம். ம்.
இப்படியாக தான் வாழ்க்கை ஒரு வட்டமாக போயிட்டு இருக்கு. என்ன ஒரு